கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான இனிய காலை நேரத்திலே என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ஐந்தின் ஐந்தாவது வசனம், பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாயிருக்கிற எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். நம்முடைய இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பூமியின் கடையாந்தரங்கள் மட்டுமல்ல, சமுத்திரங்களில் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பக்கூடிய நம்பிக்கையின் தேவன், நம்பக்கூடிய இரட்சிப்பின் தேவன். இந்த இரட்சிப்பின் தேவன் என்று இங்கே பக்தன் பெயர் வைக்கிறார். நம்முடைய தேவனுக்கு இரட்சிப்பின் தேவன், நம்பிக்கையின் தேவன். நாம் நம்பும் நம்பிக்கை, நம்பிக்கையின் கன்மலை. அந்த நம்பிக்கையின் கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர் என்று. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்பும் தேவன் நம்பிக்கையின் தேவன், நம்மை ரட்சிக்கும் தேவன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு, நீதியை செய்கிற ஜனங்களுக்கு, நீதியாய் வாழக்கூடிய மக்களுக்கு நீதியுள்ள ஒரு உத்தரவு, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தரை தேடுகிறோமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லி மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோமே. அன்பானவர்களே, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை, நீதியாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் நீதியுள்ள உத்தரவை நமக்கு அருளுகிறவராக இருக்கிறார். ஆகவே இரட்சிப்பின் தேவனுக்குள் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவர் நம்மை ரட்சித்து அவர் நம்மை ரட்சித்து நம்மை வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நாங்கள் நம்பும் நம்பிக்கையின் கன்மலையே, ஐயா, பூமியில் உள்ள ஆண்டவர் சமுத்திரத்தின் கடையாந்தரங்களில் இருக்கிற எல்லாருக்கும் நீர் இரட்சிப்பின் தேவனாக இருக்கிறீர். நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர், நீதியுள்ள உத்தரவு அருளுகிறவர். உடைய பிள்ளைகளுக்கு பயங்கரமான காரியங்களை செய்து அந்த அது நிமித்தம் சந்தோஷமாயிருக்கவும் நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழவும் நீர் கிருபை தாரும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.